ஒரு பையன் அப்படின்னா அந்த சாதாரண பையனோட லைஃப்பில் எல்லாருமே இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பையன், அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட், ஒய்ஃப், அம்மா, அப்பா.
ஆக்டர் கவின் அண்ட் அவங்களோட லவ்வரான மோனிகா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் லாஸ்ட் இயர் ஆகஸ்ட் தான் மேரேஜ் ஆயிருந்தது. இவங்களுக்கு மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட இப்போ ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த நிலையில் இன்ஸ்டாகிராமில் கவின் போட்ட ஒரு போஸ்ட் தான் இப்போது வைரலாக பேசப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் பலருக்கும் இந்த விஷயம் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்துட்டுருக்கு. ஆக்டர் கவின் அவர்கள் பிக் பாஸ்க்கு அப்புறமா நிறைய மூவியில் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருந்தார். டாடா மூவி தான் இவரோட ஆக்டிங் ஃபீல்டில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக அமைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து இப்போ ஸ்டார் அப்படின்ற மூவியில் நடிச்சிருக்காரு. அந்த படமும் இப்போ தேட்டரில் ரிலீஸ்க்கு வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த நிலையில் கவின் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் "An announcement straight from the my heart, deeply personal and close to my core, tomorrow" அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக்கோட இப்படி ஒரு ட்விஸ்டான போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. இவரோட இந்த போஸ்ட்டை பார்த்த ஃபேன்ஸ் பலருமே கமெண்ட் செக்ஷனில் கவின் எதுக்காக close to my heart personal அப்படின்னு சொல்லணும், ஒருவேளை கவின் அப்பாக போகிறாரா, மோனிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, இந்த விஷயத்தை தான் பர்சனல் அப்படின்னு சொல்கிறாரு, ஒருவேளை மூவி அப்டேட்டாக இருந்தால் டேரெக்டாக அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்கலாம், close to my heart personal அப்படின்னு எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, கண்டிப்பாக கவின் அப்பா ஆயிட்டாரு, அந்த விஷயத்தை தான் நாளைக்கு ஷேர் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா nelson அவர்கள் புதுசாக ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டை நாளைக்கு தான் அனௌன்ஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காரு. கவின் அவர்களும் நாளைக்கே அனௌன்ஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நெல்சனோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டில் கவின் அவர்கள் தான் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி nelson அண்ட் கவின் இவங்க ரெண்டு பேரும் க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது பலருக்கும் தெரியும்.